யாழ்ப்பாணம் நெடுந்தீவு மேற்கை பிறப்பிடமாகவும் வவுனியா திருநாவற்குளத்தை தற்காலிக வதிவிடமாகவும் இலக்கம் 86/3 திருவையாறு கிளிநொச்சியை நிரந்தர வதிவிடமாகவும் கொண்டிருந்த தர்மலிங்கம் சுந்தரலிங்கம் அவர்கள் 27/1/2025 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற தர்மலிங்கம் சொர்ணம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சுப்பிரமணியம் வேலாட்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், கமலம்மா அவர்களின் பாசமிகு கணவரும், இந்திரலோஜினி, நிசாமினி, துஷாலினி, ஷியாமா, மோகனவேணி, காண்டீபன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கிரிதரன், ஞானதேசிகன், தஜிபரன், தனராஜி, பத்மகௌரி ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற காசிநாதன் மற்றும் தங்கலட்சுமி, சொர்ணலட்சுமி, லிங்கநாதன், யோகநாதன், காலம் சென்ற யோகலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரரும், சிவபாக்கியம், காலம் சென்ற கிருஷ்ணபிள்ளை மற்றும் பரமேஸ்வரநாதன், ரதிதேவி, கோசலாதேவி, பிள்ளை நாயகம், காலம் சென்ற பாலசுந்தரம் மற்றும் தர்மரத்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், அபிவர்ணன், கனிமொழி, சாதனா, வாசகன், மஞ்சரி, தருண், அக்ஷரா, சஸ்மிகா, பிரமிகா ஆகியோரின் பாசமிகு பேரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.